இப்போ நீங்க ஸ்கிரீன்ல பாக்குற இந்த ஒரு நபருடைய பேர் தான் ரூபே மாஸ்டன். இவர் நம்ம இந்தியால இருக்கக்கூடிய ஜம்மு காஷ்மீரை சேர்ந்தவர். இவர் ஒரு பிசினஸ் மேன் பிளஸ் ஒரு கல்வியாளரும் கூட. சரி, இப்ப இவருக்கு என்ன அப்படின்னு கேக்குறீங்களா? இவர் நிலாவுல ஒரு இடத்தை வாங்கியிருக்காரு. அதை ரிஜிஸ்டர் பண்ணி அதுக்கான சான்றிதழையும் வாங்கியிருக்காரு. இந்த ஒரு விஷயம் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சோசியல் மீடியா மட்டும் இல்ல மீடியாக்கள்லயும் பப்ளிஷ் ஆச்சு. நியூயார்க் நகரத்துல இருக்கக்கூடிய லூனா ரிஜிஸ்டர் அப்படிங்கிற இடத்துல இருந்து நிலாவுல இவர் வாங்கின அந்த நிலத்துக்கான சான்றிதழ் ஆகஸ்ட் இருபத்தி அஞ்சாம் தேதி இவருக்கு வழங்கப்பட்டிருக்கு. இந்த மாதிரியான விஷயங்கள் ஒண்ணு புதுசு கிடையாது. நிலாவுல நான் இடம் வாங்கிட்டேன் அப்படின்னு சொல்றவங்க லிஸ்ட்ல நம்ம இந்தியால இருக்கக்கூடிய பெரிய பெரிய தலைகள் முத கொண்டும் இதுல இருக்காங்க. அதுல மறைந்த நடிகரான சுசாந்த் சிங் ராஜ்புட்டும் ஒருத்தர் தான். அதே மாதிரி அது மட்டும் இல்லாம நம்ம ஷாருக் கான் வரைக்கும் இந்த லிஸ்ட்ல இருக்காங்க. என்னப்பா அப்ப உண்மையிலேயே நிலாவுல இடம் வாங்கலாமா, அங்க ஒரு ஏக்கர் நிலத்தோட விலை என்ன அப்படிங்கிற ஒரு கேள்விலாம் இப்போ உங்களோட மனசுல வந்திருக்குல்ல. பட் ஆனா இதுல உண்மை அப்படிங்கிறது சுத்தமாவே கிடையாது. அவங்க என்னதான் சான்றிதழ் வச்சிருந்தாலும் கூட இது ஒரு மிகப்பெரிய ஒரு ஸ்கேம் அப்படின்னு தான் சொல்லணும். அட என்னப்பா சொல்ற, அவங்க தான் சான்றிதழ் எல்லாம் கரெக்டா வச்சிருக்காங்களே, அதுக்கான ரிஜிஸ்டர் எல்லாம் முறைப்படி பண்ணிருக்காங்களே, அப்ப எப்படி அதை பொய் ஸ்கேம்னு சொல்ற, எனக்கு ஆதாரம் கொடு அப்படின்னு கேக்குறீங்களா? முதல் விஷயத்தை நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். நம்மளோட பூமியில நம்ம இடம் வாங்கலாம், நமக்குன்னு ஒரு இடத்தை நம்மளால வாங்க முடியும். ஆனா நம்ம பூமியில இருக்கக்கூடிய நிலத்தை நம்ம உருவாக்கல. சோ அது யாருக்குமே சொந்தம் கொண்டாடுற உரிமை கிடையாது. புரியல? பொதுவாகவே நம்மளோட பூமியில இருக்கக்கூடிய நிலங்கள் அப்படிங்கிறது நம்மளால உருவாக்கப்பட்டது கிடையாது. கண்டிப்பா இது எல்லாருக்கும் தெரியும். அப்படி இருக்கும்போது நம்ம வாங்கிய நிலத்தோடைய ரெக்கார்டுன்னு எடுத்துக்கிட்டா அது பின்னோக்கி போய்கிட்டே இருந்தோம்னா இன்னொருத்தர்கிட்ட இருந்து இன்னொருத்தர், இன்னொருத்தர்கிட்ட இருந்து இன்னொருத்தர் அப்படின்னு பின்னாடி போய்கிட்டே இருக்கும். கடைசியில பாத்தீங்கன்னா அந்த நிலப்பகுதியை ஆட்சி செஞ்சவர் கையில இருந்து இந்த நிலம் உங்க கைக்கு கைமாறி இருக்கும். நிச்சயமா உங்களுடைய நிலத்தோடைய ரெக்கார்டை பின்னோக்கி பார்க்கும்போது கண்டிப்பா இந்த மாதிரி தான் தெரியும். ஆனா இன்னும் நம்ம பின்னோக்கி போனோம் அப்படின்னா அந்த நிலம் அப்படிங்கிறது ஒரு கட்டத்துல யாருக்கும் சொந்தம் இல்லாத சாதாரணமா இந்த பூமியில இருக்கக்கூடிய பொதுவான நிலமா தான் இருக்கும். இதனாலதான் சொல்றேன், நீங்க வச்சிருக்கக்கூடிய நிலம் அப்படிங்கிறது உங்களுடைய கையில இருக்கிற வரைக்கும் அது உங்களுடையது. அதுக்கப்புறம் அது இன்னொருத்தரோட கைக்கு மாறுச்சுன்னா அது இன்னொருத்தருடையது. இப்படி மாறி மாறி போயிட்டு தான் இருக்கும். இந்த மாதிரி மாறி மாறி போகக்கூடிய நிலம் அப்படிங்கிறது கடைசியில யார் கையில இருக்கோ அப்ப இருக்கக்கூடிய கவர்மெண்ட், அங்க ஆட்சி பண்ணக்கூடிய கவர்மெண்ட் பாத்தீங்கன்னா இப்ப யார் கையில அந்த நிலம் இருக்கோ அவருக்குள்ளது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரிஜிஸ்டர் பண்ணி அதை அப்ரூவல் கொடுப்பாங்க. ஸோ பூமியில இந்த மாதிரி தான் நம்ம ஒரு நிலத்தை வாங்கி நம்ம வச்சுக்க முடியும். ஆனா இதுவே விண்வெளியில இருக்கக்கூடிய மற்ற கிரகங்கள்ல இருக்கக்கூடிய நிலங்களா இருக்கட்டும், நிலாவில் இருக்கக்கூடிய நிலமா இருக்கட்டும், இந்த மாதிரி எந்த நிலத்தையுமே நம்மளால காசு கொடுத்து வாங்க முடியாது, உரிமை கொண்டாட முடியாது. இதற்கு காரணம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுல சோவியத் யூனியனால் அனுப்பப்பட்ட புட்னிக் ஒன் அப்படிங்கிற ஒரு செயற்கைக்கோள். இந்த செயற்கைக்கோள் பூமியை சுத்தி ஆர்பிட் பண்ணிட்டு வந்த முதல் செயற்கைக்கோள் மனிதனால் அனுப்பப்பட்டது அப்படிங்கிற பேருக்கு சொந்தமா இருக்கு. ஆனா அந்த டைம் பாத்தீங்கன்னா உலக போர் அப்படிங்கிறது முடிஞ்சிருந்த காலகட்டம். பட் இருந்தாலும் அந்த நேரத்துல மக்களிடையிலையும் இந்த மாதிரி உலக போர் அப்படிங்கிறது முடிஞ்சிருந்தாலும் கூட மறுபடியும் ஒரு உலக போர் வந்துச்சு அப்படின்னா இந்த அணு ஆயுதங்களை பூமிக்குள்ள வச்சிருக்கிறதுக்கு பதிலாக இந்த மாதிரி பூமியை சுத்தி ஆர்பிட் பண்ணி சுத்த விட்டுருவாங்களோ அப்படிங்கிற ஒரு பயம் இருந்துச்சு. அதுக்கப்புறமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணுல ஐநா கவுன்சிலிங் கூடுச்சு. அந்த கூட்டத்துல பாத்தீங்கன்னா இந்த மாதிரி விண்வெளி சார்ந்த ஆய்வுகள் எப்படி பண்ணணும், எதுக்காக பண்ணணும், எந்த மாதிரி பண்ணக்கூடாது அப்படிங்கிற விஷயத்தை பத்தி விவாதிக்க ஆரம்பிச்சாங்க. இப்படி விவாதம் பண்ணதுக்கு அப்புறம் அவங்க ஒரு மனதா ஒரு முடிவு எடுக்கிறாங்க. அவுட்டர் ஸ்பேஸ் ட்ரீட்டி அப்படின்னு சொல்லப்படுற ஒரு ரூல்ஸை கொண்டு வராங்க. இந்த மாதிரி விண்வெளியில நம்ம ஆய்வுகள் பண்ண போறோம். அந்த ஆய்வுகள் மூலமா பல விஷயங்களை நம்ம கண்டுபிடிக்க போறோம். ஆனா அப்படி கண்டுபிடிக்கும் போது நம்ம இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கண்டிப்பா பண்ணக்கூடாது, இதை பண்றதுக்கு எந்த ஒரு நாட்டுக்கும் உரிமை இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் அந்த ரூல்ஸ்ல வைக்கிறாங்க. அதே மாதிரி இந்த இந்த விஷயங்கள்லாம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரூல்ஸ்ல மென்ஷன் பண்றாங்க. அதுல குறிப்பா பாத்தீங்கன்னா இந்த மாதிரி விண்வெளியில எந்த ஒரு நாடுனாலும் ஆய்வுகளை மேற்கொள்ளலாம். அப்படி பண்ணக்கூடிய ஆய்வு மூலமா மனித குலத்திற்கு நன்மை இருக்கிற மாதிரி தான் இருக்கணும். ஸோ எந்த ஒரு எதிர்வினையும் இருக்கக்கூடாது அப்படிங்கிற விஷயத்த ரூல்ஸா வைக்கிறாங்க. இதை தொடர்ந்து நிலவு, அதுக்கப்புறம் மற்ற கிரகங்கள்லேயே ஆய்வுகளை எந்த நாடு வேணாலும் மேற்கொள்ளலாம். அப்படி ஆய்வுகளை மேற்கொள்ளும் போது அந்த கிரகத்துகளில் ஏதாச்சும் பாதிப்பு, நிலவுலேயே ஏதாச்சும் ஒரு கிரகத்துல ஏதாச்சும் ஒரு பாதிப்பு ஏற்படுதுன்னா அந்த பாதிப்பை ஏற்படுத்துற நாடு தான் அதை பொறுப்பேற்றுக்கணும் அப்படிங்கிற விஷயத்தையும் வச்சுக்கிறாங்க. இதுல ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட் என்ன அப்படின்னா, இந்த மாதிரி விண்வெளியில ஒரு நிலவா இருக்கட்டும், கிரகங்களா இருக்கட்டும், இந்த மாதிரி ஆய்வுகளை பண்ற எந்த ஒரு நாடா இருந்தாலும் அந்த இடத்தை சொந்தம் கொண்டாடுறதுக்கு எந்த ஒரு நாட்டுக்கும் உரிமை இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் அந்த ரூல்ஸ்ல வச்சிருக்காங்க. ஆனா இந்த ரூல்ஸ் வந்ததுக்கு அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல அமெரிக்காவை சேர்ந்த கிறிஸ் ஸ்லாமர் அப்படிங்கிற ஒரு நபர், இப்ப நீங்க ஸ்கிரீன்ல பாக்குறீங்களா, இவர் தான். இவர் என்ன பண்ணார் அப்படின்னா அந்த ரூல்ஸ் எல்லாம் படிச்சு பார்த்துட்டு, ஓஹோ இப்படியா விஷயம், எந்த ஒரு நாடு தானே உரிமை கொண்டாடக்கூடாது, அப்போ ஒரு தனி மனிதர் உரிமை கொண்டாடலாம்ல அப்படிங்கிற ஒரு முடிவு எடுக்கிறாரு. இதோட விளைவு என்ன ஆச்சு அப்படின்னா யுனைடெட் நேஷனுக்கு ஒரு லெட்டர் அனுப்புறாரு. இந்த மாதிரி நிலவு எனக்கு தான் சொந்தம் அப்படிங்கிற ஒரு லெட்டர் அனுப்புறாரு. ஆனா அவங்க கிட்ட இருந்து எந்த ஒரு ரிப்ளையுமே இவருக்கு கொடுக்கல. இதுக்கப்புறமா நிலவு இனிமே நமக்கு தான் சொந்தம் அப்படிங்கிற ஒரு முடிவை எடுத்த அவரு நிலவுல கிட்டத்தட்ட ஐம்பது லட்சம் இடத்தை பிளாட் போட்டு விற்க ஆரம்பிச்சாரு. இந்த ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்ட மக்களும் இவர்கிட்ட அந்த நிலவுல இருக்கக்கூடிய அவர் பிளாட் பிளாட்டா போட்டு வச்சிருக்காருல, அந்த பிளாட் எல்லாத்தையும் ஒன் பை ஒன்னா வாங்கவும் ஆரம்பிக்கிறாங்க. இவ்வளவு ஏங்க, நம்ம சந்திரயான் மூன்று இறங்குனா அந்த சிவசக்தி பாயிண்ட் இருக்குல்ல, அதை கூட பிளாட் போட்டு வச்சிருக்காரு இந்த மனுஷன். இப்படி நிலவை மட்டும் இவர் பிளாட் போட்டு விற்கல, இதை தாண்டி மற்ற கிரகங்களையும் இவர் பிளாட் போட்டு வித்திருக்காரு அவரோட வெப்சைட்ல. சொல்லப்போனா அவரோட வெப்சைட் இப்போ கூட ஆக்டிவா தான் இருக்கு. அதுல புதன், வியாழன், வெள்ளி, சனி கிரகம் இந்த மாதிரியான கிரகங்கள்ல கூட இடத்த எல்லாத்தையும் அந்த நிலங்களை எல்லாத்தையுமே பிளாட் போட்டு அந்த மனுஷன் வச்சிருக்காரு. அவரோட வெப்சைட்ல போய் பாத்தீங்கன்னா உங்களுக்கு கிளியரா தெரியும். இந்த ஒரு விஷயத்தை கேள்விப்பட்ட உடனே என்னோட மனசுக்குள்ள தோணுனது, இந்த சந்திரயான் மூன்றுடைய விக்ரம் லேண்டர் தரையிறங்கின அந்த லேண்டிங் பாயிண்ட் இருக்குல்ல, சிவசக்தி பாயிண்ட், அது போய் நிக்கிற இடத்துல ஒரு மீம்ஸ் வந்து ஒரு ட்ரோல் எல்லாம் போய்கிட்டு இருந்துச்சு. நம்மளுடைய வடிவேல் தலைவர் வந்து அந்த இடத்துல டோக்கன் போட்டு போங்க அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு மீம்ஸ் ஒரு டெம்ப்ளேட்லாம் ஓடிட்டு இருந்துச்சுல. ஸோ அதுதான் என்னோட மைண்டுக்கு ஸ்ட்ரைக் ஆச்சு. இந்த மாதிரி இடத்தெல்லாம் பிளாட் போட்டு நிலவுல விற்கிறாங்க, அதையும் நம்பி வாங்குறதுக்கு ஒரு கூட்டம் இருக்குது அப்படிங்கிற ஒரு எண்ணம் எனக்கு வந்துச்சு. இந்த ஒரு விஷயத்துக்கு பதில் கொடுக்குற மாதிரி இன்டர்நேஷனல் இன்ஸ்டிடியூட் ஆஃப் ஸ்பேஸ் லாவோடைய பிரசிடென்ட் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்த மாதிரி ஸ்பேஸ்ல இருக்கக்கூடிய எந்த ஒரு நிலவா இருந்தாலும் சரி, கிரகங்களா இருந்தாலும் சரி, எந்த ஒரு நாடும் உரிமை கொண்டாட முடியாது அப்படிங்கிற ஒரு விஷயம் அந்த நாட்டுக்கு மட்டும் இல்ல, அந்த நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா மனிதர்களுக்கும் மக்களுக்கும் தான் அப்படிங்கிற விஷயத்த தெளிவுபடுத்தி இதன் மூலமா நிலவை நம்மளால உரிமை கொண்டாட முடியாது அப்படிங்கிற ஒரு விஷயத்த தெளிவுபடுத்திட்டோம். பட் இருந்தாலும் கூட நிலவில் ஹீலியம் த்ரீ மாதிரியான தனிமங்கள் நிறையா இருக்குது. ஸோ அந்த தனிமங்கள் எரிபொருளாக ரொம்பவே உபயோகப்படும். அந்த தனிமங்களை எடுக்கிறதுல சில நாடுகள் கண்டிப்பாக அந்த டயத்தில் போட்டிகளில் ஈடுபடலாம். அப்படி போட்டிகளில் ஈடுபடும் போது எந்தெந்த நாடு எவ்வளோ தனிமங்களை எடுக்கணும், இவ்வளோ எடுக்கணும், இவ்வளோ எடுக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு ரூல்ஸை அப்போ கொண்டு வர்றதுக்கு வாய்ப்புகளும் நிறையா இருக்கு. சரி, அதே மாதிரி நம்மளுடைய சந்திரயான் மூன்றுடைய விக்ரம் லேண்டர் தரையிறங்கின அந்த இடத்தோடைய அந்த பாயிண்டோடைய பேர் சிவசக்தி பாயிண்ட் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய இந்திய பிரதமரான நரேந்திர மோடி அவர்கள் வந்து அறிவிச்சிருந்தார். ஆனா அந்த பாயிண்ட்டுக்கான அந்த பேர் சூட்டப்பட்டதுக்கு அப்ரூவல் அப்படிங்கிறது கிடைச்சிருச்சா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்ல. அட நம்ம பிரதமர் தான் அதை அனௌன்ஸ்மெண்ட் பண்ணி அதுக்கான அப்ரூவலையும் கொடுத்துட்டார்ல, வேற யாரு கொடுக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஐஏயு, அதாவது இன்டர்நேஷனல் அஸ்ட்ரானமிக்கல் யூனியன் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஒரு அமைப்பு நிலவுல இந்த மாதிரி இடங்களுக்கு பேர் வைக்கிறது மட்டும் இல்லாம ஸ்பேஸ்ல இருக்கக்கூடிய புதிய கிரகங்களை கண்டுபிடிச்சாலும் சரி, இல்ல ஒரு நட்சத்திரத்தை கண்டுபிடிச்சாலும் சரி, அதுக்கு பேர் வைக்கிறது எல்லாமே இந்த ஐஏயு அப்படிங்கிற இந்த அமைப்பு தான். இந்த அமைப்புல ஏகப்பட்ட விஞ்ஞானிகளும், அதுவும் விண்வெளி சார்ந்த விஞ்ஞானிகளும் விண்வெளி வீரர்களும் இதுல மெம்பரா இருப்பாங்க. இப்படி இந்த அமைப்புல இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தருமே ஓட்டிங் மூலமா இந்த மாதிரி ஒரு புது கிரகமா இருக்கட்டும், அதுக்கு பேர் வைக்கிற விஷயமா இருக்கட்டும், இல்லாட்டி ஒரு நட்சத்திரத்தை கண்டுபிடிச்சா அதுக்கு பேர் வைக்கிறதா இருக்கட்டும், இல்ல ஒரு கிரகத்தை கிரகமா அங்கீகரிக்கக்கூடிய விஷயமா இருக்கட்டும், இப்படி எல்லா விஷயத்தையுமே இவங்க தான் அப்ரூவல் கொடுப்பாங்க. இந்த மாதிரி இவங்க அப்ரூவல் கொடுத்ததுல நம்ம இந்தியாவுடைய இஸ்ரோவை உருவாக்கிய சாராபாயை பெருமைப்படுத்தும் விதமா நிலவுல இருக்கக்கூடிய ஒரு கிரியேச்சர், ஒரு பள்ளத்துக்கு சாராபாயோட பேரை வைக்கிறதுக்கான பரிந்துரைகள் கொடுக்கப்பட்டுச்சு. அந்த பேரை அப்ரூவல் கொடுத்து அங்கீகரிச்சதும் இதே ஐஏயு தான். ஸோ அதுக்கப்புறமா தான் சாராபாய் கிரியேச்சர் அப்படிங்கிற அந்த பேரும் அந்த பள்ளத்துக்கு கொடுக்கப்பட்டுச்சு. அதே மாதிரி நம்மளுடைய சந்திரயான் ஒன்று நிலவுல போய் மோதும் போது அங்கே ஒரு இம்பாக்டை கிரியேட் பண்ணுச்சு. ஸோ அந்த இம்பாக்ட் கிரியேட் பண்ண அந்த ஒரு இடத்துக்கு ஒரு பேர் வைக்கணும்னு முடிவு பண்ணி ஜவஹர் பாயிண்ட் அப்படிங்கிற பேரை பரிந்துரைச்சு ஐஏயுக்கு அனுப்புறாங்க. ஸோ அவங்களும் அதுக்கப்புறமா அப்ரூவல் கொடுத்து இன்னைக்கு சந்திரயான் ஒன்று அந்த இம்பாக்ட் ஏற்படுத்தின நிலவுல ஏற்படுத்தின அந்த இடத்துக்கு ஜவஹர் பாயிண்ட் அப்படிங்கிற பேரும் கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ ஃபைனலாக இப்போ விக்ரம் லேண்டர் தரையிறங்கி இருக்கக்கூடிய நிலவுல இருக்கக்கூடிய அந்த இடத்துக்கு சிவசக்தி அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய பிரதமர் நரேந்திர மோடி வந்து அறிவிச்சிருந்தாலும் அதுக்கான டாக்குமெண்ட் எல்லாம் அந்த ஐஏயுக்கு அனுப்பப்பட்டு அது அப்ரூவுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கு. இந்த பேர் அப்ரூவுக்காக அந்த ஐஏயுல ஓட் கவுண்டிங் அப்படிங்கிறது நடத்தப்படும். இந்த மாதிரி பேர் வைக்கிறதுக்கான அப்ரூவல் கொடுக்கலாமா வேண்டாமா அப்படிங்கிற முடிவை எடுக்கிறதுக்கான ஓட் கவுண்டிங் நடத்தப்பட்டு இறுதியில அதுக்கு அப்ரூவல் கொடுக்கலாம் அப்படின்னு முடிவாயிருச்சுன்னா நிலாவில் நம்மளுடைய விக்ரம் லேண்டர் தரையிறங்கின அந்த இடத்துக்கு சிவசக்தி அப்படிங்கிற பேர் சூட்டப்படும். இந்த ஒரு வீடியோ மூலமா உங்களுக்கு கிளியரா புரிஞ்சிருக்கும். ஸ்பேஸ்ல இருக்கக்கூடிய எந்த ஒரு கிரகமா இருந்தாலும் சரி, நிலவா இருந்தாலும் சரி, எதையுமே நம்மளால உரிமை கொண்டாட முடியாது. எந்த ஒரு நாட்டு மக்களும் சரி, எந்த ஒரு நாடும் உரிமை கொண்டாட முடியாது. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுக்க மறந்துடாதீங்க. நம்ம சேனல் இதே மாதிரி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டு இருக்கோம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் நோட்டிஃபிகேஷனை கரெக்டாக செட் பண்ணி வச்சுக்கோங்க. மற்ற வீடியோஸை பார்க்கறதுக்கு மேலே ஐகார்டில் கொடுத்துருக்க லிங்கை கிளிக் பண்ணி பாருங்க. இல்லைனா சேனலை விசிட் பண்ணி பாருங்க. அடுத்த ஒரு நல்ல ஒரு தகவலோட நான் உங்களை சந்திக்கும் முறை நான் உங்கள் Sekar. பாய் பாய்.